வணக்கம் நண்பர்களே. நேற்று தான் தம்பி ட்ரைனிங் வந்தான். நேற்று ஒரு 5 நிமிஷம் சொல்லி கொடுத்தேன். இன்றைக்கி ஒரு 10 நிமிஷம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். தம்பி எப்படி வண்டி தனியாக ஒரு 10-20 நிமிஷம் ட்ரைனிங்கில் தம்பி எப்படி வண்டி ஓட்டுறான்னு பார்த்துக்குங்க. தனியாக அவன் சாம தனியாக வண்டி ஓட்டுறான் பார்த்துங்க. கிரவுண்டில் இந்த மாதிரி கிரவுண்டில் நீங்களும் வந்தாலும் உங்களுக்கு ஒரே நாள் இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்து உங்களை நல்லா டிரைவர் ஆக்கி விட்ருவேன். பாருங்கள், தனியாக தான் ஓட்டிக்கு வரேன். ஒரே நாள் 10 நிமிஷம் ட்ரைனிங்கில் 10 நிமிஷம் ட்ரைனிங்கில் எப்படி அழகாக தம்பி வண்டி ஓட்டுறான்னு பார்த்துக்குங்க. அதேமாதிரி நீங்களும் வண்டி ஓட்டணும்னு என்னோடய விருப்பம். அதேமாதிரி சேஃபாக வண்டி ஓட்டுங்க நண்பர்களே, அதான் முக்கியம். அதனால் பார்த்துங்க. தம்பி தனியாக தான் வண்டி ஓட்டுறான். 10 நிமிஷம் ட்ரைனிங்கு தான், அதிகம் தேவையில்லைங்க. 10 நிமிஷம் ட்ரைனிங்கு தான். மூவ் பண்ணு. வணக்கம் நண்பர்களே. நேற்று தான் தம்பி வண்டி ஓட்டினான். இன்றைக்கி தனியாக வண்டி எடுத்துக்கு போயிருக்கான், பார்த்துக்குங்க. சஞ்சய் வண்டி ஓட்டுறான்டா உங்கள் ஆள் சூர்யா. உங்கள் ஆள் தான் வண்டி ஓட்டுறான். டிரைவர் ஆகிட்டான். டேய், நீ ஆரன் பையில் அடிச்சு சுற்ற வேண்டியதான், அவன் ஷிஃப்ட்டுக்கார அடிச்சு சுற்ற போகிறான்.